Hi guys, welcome to my channel Mistakes Makes You and I am your Ram. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, தலையோட தரிசனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன். நான் வந்து தல அஜித் ஃபேன்ஸ் கிடையாது, நான் ஒரு neutral ஆடியன்ஸ் தான். படம் மோஸ்ட்டாக தலையை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் டெஃபினட்டாக படத்தை வச்சு செஞ்சிருவாங்க. அவ்வளோ இருக்குங்க படத்தில். அதாவது படம் வந்து நம்ம ஒரு போகிறோம், படம் வந்து ஸ்டார்டிங்லேயே அப்படியே ஸ்டார்ட் ஆகி இன்ட்ரோவில் ஒரு பிளாக் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே டவுன் ஆகி மறுபடியும் கிளைமேக்ஸில் இதாகும் ஏறும். இதான் படத்தோட ஒரு கிராஃப்ட்னு சொல்லலாம் மொத்தத்தில். ஆனால் இந்த படம் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் டைட்டில் கார்டில் இருந்து படம் முடிகிற வரைக்குமே வந்துக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். நமக்கு வந்து தொண்டை தண்ணி பத்தாது, அந்த மாதிரி தான் இருக்குது படம். அதுலேயும் எனக்கு குறிப்பாக பர்டிகுலர் சொல்லணும்னா இந்த இன்ட்ரோல் பிளாக்குங்க. இன்ட்ரோல் பிளாக்ல தலையோட வாய்ஸில் தளபதியோட டைலாக் ஒன்று வரும் பாருங்க. ஐயோ எல்லாம் வந்து எதிரே பார்க்கல, எதிர்பார்க்காத, அதாவது இந்த மாதிரி ஒன்று வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தது என்னென்னா, சரி ஓகே தலையோட படத்தில் ரெஃபரன்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்குன்ற அது எதிர்பார்த்தது வந்துச்சு, ஓகே குட். ஆனால் இந்த இன்ட்ரோல் பிளாக்ல தளபதியோட டைலாக் ஒன்று சொல்லுவார் பாருங்க, ஐயோ வேற லெவலுங்க. கொடுத்த இரநூறுவாய்க்கு ஒருத்துங்க. குறிப்பாக எனக்கு பிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா ஏகேக்கு ஈக்குவலாக ஏடி அர்ஜுன் தாஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் வா வாராருன்னா ஒரு பயங்கரமான ஒரு வில்லன் அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து ஒரு காமெடி கலந்த ஒரு வில்லன். ஏகேக்கு நிகராக அவர் ஒரு வில்லனா பார்த்தீங்கன்னா படத்தில் அப்படிலாம் காட்டல, ஆனால் நல்ல ஒரு ஃபன்னாக தான் காட்டியிருக்காங்க. படத்தில் ஹீரோ யாருன்னா ஏகே, படத்தில் வில்லன் யாருன்னா ஏகே. அவர் தான் ஏ டு செட். இது வந்து தலை மட்டும் தான், தலைக்காண்டி மட்டும்தான் இந்த படமே. படம் ஓவராலாக நம்மளுடைய ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ரேட்டிங் போடுற அளவுக்கு நமக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு ஃபீல்டாக இருந்துச்சு, மனசுக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு. வெளியே வரும்போது ஒரு இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நான்லாம் வந்து ரொம்ப ஒரு டிப்ரெஷன் பர்சனுங்க. ஆனால் எனக்கு இந்த படத்துக்கு வந்து ஹாப்பி. நீங்களும் போய் பாருங்கள். பார்த்துட்டு நான் இப்போ பேசுனதெல்லாம் வந்து படத்தில் வந்து கரெக்டாக தான் இருக்குது, நான் அந்த படத்துக்கு தகுந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்த்துட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது மிஸ்டேக் மேக்ஸ் you. Bye.